நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கிரகத்தினுடைய காரக விதியால் தடுக்க முடியாத நல்லது, யாராலையும் தடுக்க முடியாது, எந்த கிரகத்தையும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்க முடியாத நல்லது, உங்களால் தவிர்க்க முடியாத கெட்டது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஸோ அந்த கிரகங்களுடைய திசா புத்தியில் இது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஸோ எண்பது வருட பலனை நாம் எட்டு நிமிஷத்தில் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ராசிக்கு அதிபதி கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்றால் சதய நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். இந்த சனியும் ராகுவும் நட்பு கிரகம் சொல்லலாம், ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள் சொல்லலாம். அதனாலேயே மற்ற நட்சத்திரத்திற்கு இல்லாத ஒரு விசேஷம் சதய நட்சத்திரத்துக்கு இருக்குது அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கையை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சுதந்திரமாக உரிமையாக உங்களாலே செதுக்கிக் கொள்ள முடியும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்களும் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கருத்துக்களில் உணர்வுகளில் மற்றவர்கள் தலையிடுவது முடியாத ஒரு காரியம். ஸோ நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய புத்தியும் உடம்பும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது சதய நட்சத்திரத்துக்கு உரியது. சரி, உங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சதய நட்சத்திரம் ராகுபகவானுடைய நட்சத்திரம், ராகுனுடைய திசை தான் நடக்கும். ஸோ இந்த கிரகங்களுக்குரிய காரகம்னு ஒன்று இருக்குது. அந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் அந்த காரகத்தினுடைய பலனை கொடுத்தே தீரும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது நல்லதோ கெட்டதோ நடத்தியே காட்டு. அதனுடைய அடிப்படையில் இந்த ராகு திசை குழந்தை பருவத்திலே உங்களுக்கு வந்துடும். அப்போது எடுத்த உடனே உங்களுடைய பெற்றோர்களுக்கு குடும்பத்திற்கு பூர்வீகத்திட்டு இடம் மாற்றுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை கை மாற்றுறது, வேறு வீட்டுக்கு மாறுறது போன்ற சூழ்நிலைகளை இந்த ராகு திசையில் ஏற்படுத்திடும். இந்த ராகு திசையில் தேவையில்லாத சின்ன சின்ன விபத்துகள், உடம்பு அதிக வெட்டுக்காயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இந்த ராகு திசையில் விளையாட்டு சம்பந்தமான விஷயத்தில் பெரிய அளவு வீரதீர செயல்களோ அல்லது அந்த விளையாட்டு விஷயத்தில் போட்டிகள் கலந்து ஜெயிக்கக்கூடிய வல்லமையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த ராகு திசையில் என்னதான் வீடு மாற்றம் அலைச்சல் அப்படி இப்படி இருந்தாலும் பணப்புழக்கம் சற்றே அதிகமாக இருக்கும் உங்கள் குடும்பத்தில். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, பண வரவுக்கு தடை இருக்காது. இந்த ராகு திசை குழந்தை பருவத்தில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கடுத்து வரக்கூடியது இந்த குரு திசை.
இந்த குரு திசை என்பது முழுக்க முழுக்க உங்களுக்கு கல்விக்கு யோகமான முறையில் இருக்கும். கார், வண்டி வாகனம், டூ வீலர் அல்லது ஆடம்பரமான ஒரு பொருட்கள், ஆன்மீகத்தில் ஈடுபடுறது, குலதெய்வ வழிபாடுகள் அதிகமாக பண்ணுறது போன்ற விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். உங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, கல்வியில் நல்ல ஒரு பெயரை கொடுக்கக்கூடியது இந்த குரு திசை. இந்த குரு திசை நடக்கின்ற காலகட்டத்தில் சில பேருக்கு சதய நட்சத்திரம் பிறந்து சில பேருக்கு திருமண yogam நடந்துடும். ஸோ திருமணத்திற்கு குருவான் தடை செய்ய மாட்டார். திருமண யோகத்தையும் கொடுத்துருவார், அப்படியே குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருவார். ஸோ அதுக்கும் வல்லமை இங்கே உண்டு. தங்கம் சம்பந்தமான வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. தங்க நகை, தங்க ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் இந்த குரு திசையில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், குடல்வாழ்வு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கெட்டது பண்ணுறீங்கன்னா ஈஸியாக கடவுள் காட்டி கொடுத்துருவார். ஸோ உங்களோட இருக்கக்கூடிய ஒருத்தன் கெட்டது விஷயம் பண்ணி அவன் முன்னேறி ரொம்ப இதாயிடுவான். ஆனால் அவனுக்கு நீங்கள் துணையாக போய் சில விஷயத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியான தோய்வு இந்த குரு திசையில் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதிலெல்லாம் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஸோ இந்த குரு திசை என்பது பதினாறு வருடம் நிச்சயமான முறையில் இருக்கும், முழுமையாக இருக்கும் sathaya nachathira பிறந்த உங்களுக்கு. இதற்கு அடுத்தபடியாக சனி திசை. இந்த சனி திசை அப்படின்றது சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பத்தொன்பது வருடம் முழுமையாக இருக்கும். இந்த சனி திசை அப்படின்ற ஒரு திசை நடந்தால் உங்கள் குடும்பத்தில் கூடிய முக்கியமான பெரிய நபர்களுக்கு, அம்மா அப்பா, பாட்டி தாத்தா போன்ற பெரிய நபர்களுக்கு நோய் பிரச்சனை அதிகப்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு கண்டம் அல்லது நோய் பிரச்சனை ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவர்களை தவிர்த்து உங்களுக்கும் கால்வலி பிரச்சனை, கால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ கால்வலி பிரச்சனை வந்து குடும்பத்தில் ஒரு நபருக்காவது ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த சனி திசையில். அதே போல் ஆயுளில் கை வைப்பார். முன்னோர்கள் பெரியோருடைய ஆயுளில் கை வைப்பார். ஸோ அப்படிப்பட்ட மருத்துவ செலவு, பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். அன்எக்ஸ்பெக்டடாக விபத்துகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி கெட்டது நடக்கும்போது நல்லது நிச்சயமாக நடக்கும். அரசியல் செல்வாக்கு, சினிமா, செய்தி ஊடகத்துறை, மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான துறைகளில் கால் தடம் பதிப்பது, வேலை வாய்ப்பு கிடைப்பது, வேலையில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நிலையான ஒரு இடத்துல நிற்கிறது, நல்ல ஒரு பொசிஷனில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அதே போல் இந்த குரு திசையில் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி நழுவ விட்டவர்களுக்கு இந்த சனி திசையில் கண்டிப்பாக நடந்துடும். அதே போல தான் குரு திசையில் திருமண தடை ஏற்படுது, திருமணம் தள்ளி போகுது, திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது சனி திசையில் சரியாகும். இந்த சனி திசையில் திருமண வாழ்க்கையை தவிர்க்க முடியாது, கண்டிப்பாக நடந்தே தீரும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அதே போல ஒரு தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகிறது அல்லது தேவையில்லாத ஒரு காதல் சமாச்சாரம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் மறைமுகமான ஒரு வேலை தொழிலால் பண லாபங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, இந்த ஃபாரஸ்ட் போன்ற டிபார்ட்மெண்ட்டுகள் மற்றும் மருத்துவத்துறையிலும் கால் தடம் பதிவிற்கு வாய்ப்பு உண்டு. இந்த துறைகளில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான முறையில் இருக்கும். ஆக மொத்தம் சனி திசை நோய்க்கு ஆதரவாக இருந்தாலும் பண வரவு சம்பந்தமான விஷயத்தில் தடை இருக்காது. அதே போல் Kulanthai bakiyam முதல் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையை ஏற்படுத்த கொடுப்பாரு. ஆனால் என்னன்னா நோய்க்குண்டான செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் இந்த சனி திசையில் அசட்டு, அசைய முடியாத அசைக்க முடியாத சொத்துக்களை வாங்கக்கூடிய yogam உண்டு. டூ வீலர் வண்டி வாங்கினதுக்கு yogam இல்லை, ஆனால் சொத்துக்களுக்கு yogam உண்டு. அப்படியே டூ வீலர் வண்டி வாங்கினா அதில் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது சனி திசையில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இந்த சனி திசை முடிஞ்சு அடுத்து புதன் திசையானது நடக்கும். கிட்டத்தட்ட பதினேழு வருடம் நடக்க வாய்ப்புண்டு.
இந்த புதன் திசை கல்வியில் கொஞ்சம் செலவுகள் அதிகப்படுத்தும். கல்விக்கு யோகமாக இருக்கும். நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க வைக்கும், வேலை தொழிலுக்காக அல்லது ஒரு கலையை கற்றுக்கொள்ள வைக்கும், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும், அல்லது படிப்பில் ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுக்காக பத்திரம், டாக்குமெண்ட்டு, ஒப்பந்தம், அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு சொத்தை வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது போன்ற நிலைப்பாடுகள் நடக்கும். உறவுகளில் மாமா, மாமனார் போன்ற உறவுகளுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. உங்களுக்கு பல்வலி மற்றும் வீசிங் சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புன்னு இந்த புதனுடைய திசாபுத்தியில். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஸோ மேலும் புதன் திசை பதினேழு வருஷம் நடக்குது இல்லையா, அதனால் ஒரு தொழிலுக்கு நல்ல விதமான யோகத்தை கொடுக்கின்ற பொழுது அதே போல் பிள்ளைகளுடைய கடமையை செய்து முடிக்கலாம் இந்த புதனுடைய திசையில். ஆனால் இங்கே என்ன நடக்குன்னா செட்டில்மெண்ட்டு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த புதன் திசையில். சொத்துக்கள் பிரிவு, பிள்ளைகளுடைய பிரிவுகள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. முக்கியமாக வாழ்க்கை துணைக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த புதனுடைய திசையில். ஸோ இந்த புதனுடைய திசையில் கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். இந்த சொத்து பத்து வாங்குறது, பிள்ளைகளுடைய ஒரு கடமையை பூர்த்தி பண்ணி முடிப்பீங்க, ஒரு கடமை உங்களுக்கு முடியும். ஸோ தொழிலுக்கு மிகுந்த yogam உண்டு, உங்களுடைய கல்விக்கு yogam உண்டு, கற்ற கலைக்கு ஒரு வேலை yogam உண்டு. அதனால் அதில் தயங்காம இருக்கலாம். ஆனால் இதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த கேது திசை என்பது ஏழு வருஷம் நடக்கும். இந்த கேது திசையில் என்ன ஒன்றா நோய் பிரச்சனை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும், பூர்வீக சொத்தை விற்க வைக்கும், சொத்துக்களை விற்க வைக்கும், வெளிநாடு போக வைக்கும், அல்லது வேறு இடத்துக்கு மாற்ற வைக்கும், மருத்துவ செலவு சஷ்டி அதிகம் கொடுக்கும், உங்களோட உடல்நிலை பிரச்சனை கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். தனிமை விரக்தி என்பது இந்த கேது திசையில் ஏற்பட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் கொஞ்சம் நல்லது. ஸோ இந்த கேது திசை நடக்கக்கூடிய அதில் ஈடுபட்ட போது ரொம்ப நல்லது. அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேது திசை என்பது ஒரு ஏழு வருஷம்தான். ஸோ அந்த கேது திசையில் கொஞ்சம் உடல் ரீதியாக அக்கறை கவனம் தேவை. இதற்கு அடுத்து சுக்கிர திசை இருபது வருடம் நடக்கும். இந்த சுக்கிர திசை இளமை பருவத்திலேயோ வயசு இருக்கும்பொழுது வந்துச்சுன்னா மிகுந்த yogam. ஆனால் அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எழுபது வயதுக்கு மேலே தான் அந்த சுக்கிர திசையே வரும். வந்தும் ஒரு பயன் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகள் மட்டும்தான். ஸோ ஆனதால் அந்த சுக்கிர திசையில் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு கடமையை முடித்து திருமண வாழ்க்கை, Kulanthai bakiyam, அந்த குழந்தைகளுக்கு நல்ல செட்டில்மெண்ட் எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு வயது முடியக்கூடிய தருவாயில் இந்த சுக்கிர திசை என்பது வருவது உங்களுக்கு ஒரு பயனும் இல்லாமல் போகிறது. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அந்த சுக்கிர திசையில் அப்படின்னா சொத்துக்களை நல்லபடியாக செட்டில் பண்ணி கொடுக்கலாம், அல்லது ஒரு வேலையில் ரிட்டர்ன் ஆகி ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல உட்காரலாம். அதே போல் அந்த வயதில் கூட துணை இல்லாமல் இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு நட்பு, உங்களுக்குன்னு ஒரு துணை கிடைத்தே தீரும். ஸோ கேது திசையில் இருந்த தனிமை விரக்தி சுக்கிர திசையில் கண்டிப்பாக இருக்காது. சரிங்களா? உங்களை கேர் எடுத்து பார்த்துக்கிறது கூட நபர்கள் கண்டிப்பான முறையில் உருவாவார்கள் இந்த சுக்கிரனுடைய திசையில். என்ன இந்த கேது திசையில் தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. சுக்கிர திசையில் கிட்னி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி ஃபெயிலியர், கிட்னியில் கல் வர்றது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு சிறுநீரகம், சுகர் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஸோ இந்த சுக்கிர திசையில் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பும் மற்றும் உங்களுடைய ஆயுளுக்கு கை வைக்கக்கூடிய சூழ்நிலையிலும் உருவாகலாம். சரிங்களா? சரி, இப்போ என்ன தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுங்க. உங்களுடைய நட்சத்திராதிபதி யாருன்னா ராகு பகவான். உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான். சனி பகவான் ஆயுள் காரக கிரகம். ராகு பகவான் சனிக்கும் நட்பு கிரகம். அதனால் கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு தவறாமல் பண்ணணும். இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தேய்பிறை அஷ்டமி என்று பௌர்ணமி அமாவாசை என்று காலபைரவர் வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. குறிப்பிட்டு காலபைரவருக்கு விளக்கு நில தீபமேற்றி வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அதேபோல் உங்கள் ராகுக்குரிய அதிதேவ தெய்வம் சர்ப்பம், பாம்பு. ஸோ அப்படிப்பட்ட திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்பரம் ராகுக்குரிய தலங்கள், அங்கு சென்று வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்வது என்ன தசாபுத்தி நடந்தாலும் அந்த தசாபுத்தினால கெடுதல் நடக்காமல் நன்மையை நடக்கும்படி உங்களை மாற்றி அமைக்கும், உங்களை காப்பாற்றும். இதை மட்டும் நீங்கள் தவறாக ஃபாலோ பண்ணுங்க. சர்ப்ப வழிபாடு உள்ள எந்த ஒரு வழிபாடும் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பாம்பு புற்றோடு இருக்கக்கூடிய அம்மன் தெய்வ வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணலாம். அதனால் நன்மைகள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டான பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு பலவதற்கும் பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கொடுத்துற பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். போம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.